நிறைவாகட்டும். மகரிஷி ஜோதிட ஆரம்ப கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களையும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். இந்த ஐம்பத்தி ஒன்பதாவது மாதாந்திர சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்க ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் தலைவர் உயர் திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் இந்த மாதத்தில் தலைமை தாங்கி சிறப்புரையாற்ற இருக்கின்றார். அதே போல இந்த மாதத்தின் சிறப்பு அழைப்பாளராக astro கனகாம்பாள் மேடம் அவர்கள் வருகை புரிந்து சிறப்பு அழைப்பாளராகவும் இன்று சிறப்பு சொற்பொழிவும் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அதே போல இன்றைய நட்சத்திர பேச்சாளராக நம்முடைய அறிவகத்தினுடைய பொருளாளர் தொட்டிய பெரியசாமி ஐயா அவர்களும், நம்முடைய ஸ்டார் ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் உயர் திரு ராஜா சங்கர் ஐயா அவர்களும் இன்று சிறப்பு. அதே போல முதல் முறையாக மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்திற்கு வருகை புரிய இருக்கக்கூடிய ஜோதிட கலைவாணி எஸ் பரணி மீனா அவர்களும் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அவர்களை அடுத்தபடியாக ஜோதிட கலையரசி எஸ் ஜெயந்தி ஸ்ரீ அவர்களும் கிரக சேர்க்கையினுடைய நிலைகளை பற்றி சிறப்புரையாற்ற வருகை புரிய இருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி உயர் திரு மணிமுருகேசன் ஐயா அவர்கள் தனவசியம் அதிகரிக்கும் ரகசியங்களை பற்றி சிறப்புரையாற்ற வருகை புரியிருக்கிறார்கள். ஐயா அவர்களையும் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ஜோதிடர் ஞானவேந்தன்
பிரபஞ்சத்துக்கு நன்றி. என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளைக்கு நன்றி.
பஞ்சாங்கம் மற்றும் ஆண்டு என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இந்த அறுபத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது மாதாந்திர சிறப்பு கூட்டத்திற்கு இந்த வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களையும் மகரிஷி ஜோதி சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிகள் முழுவதும் நம்மளுடைய mm ஆன்மீக கலச யூடியூப் சேனல்ல நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. இது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட அன்பர்களும் வாடிக்கையாளர்களும் மாணவர்களும் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய நண்பர்களுக்கு இல்லை உறவினர்களுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இதுல நிறைய தலைப்புகள் நிறைய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது என்பதனையும் இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்ப நம்மளுடைய இந்த மாத கூட்டத்திற்கு வருகை வந்தவர்கள் அனைவருக்கும் இது சிறப்பான ஒரு அன்பளிப்பு கொடுக்கப்பட இருக்கின்றது என்பதனையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுமே உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ஜோதிட நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நிறைய தகவல்கள், அரிய தகவல்கள் எல்லாம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது என்பதனை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் தான். அப்ப இந்த தொழிலை தன்னுடைய அதிர்ஷ்டவசமாக மாற்றிக்கொள்வதற்கு எந்த மாரி ஒரு வழிமுறை நம்ம கையாண்டோம்னா நமது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு நாம பார்க்கலாம். அதுல இந்த பன்னிரெண்டு பாவத்துக்குமே ஒரு பலன்கள் இருக்கு. எப்படி அப்படின்னா, நம்மளுடைய ஜாதக கட்டத்துல பத்தாம் இடத்த அதிபதி எந்த ராசியில் இருக்கிறாரோ அதற்குரிய ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது, சில விஷயங்களை செய்யணும். இந்த மாரி ஒரு விஷயத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணா நீங்க செய்யக்கூடிய தொழில், அது முதலீடு போடப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது வேலைக்கு இருக்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலுமே தொழில் ரீதியில அற்புதமான முறையில மாற்றமும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்ப அந்த வகையில் எடுக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துல எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி,
ஆ சரி.
சரி, நான் லொக்கேஷன் ஒன்று அனுப்பிச்சுடுவேன். அதில் வந்து லொக்கேஷன் டச் பண்ண சொல்லுங்க. ஆஃபீஸ் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப். சரி, நாம எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நம்முடைய லக்னாதிபதி லக்னத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதி மேஷத்தில் இருந்தால், லக்னாதி அதாவது லக்னத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதி மேஷத்துல இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க என்னென்ன விஷயத்தை செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் அப்படின்றத ஒரு பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் சொல்றேன். இது எல்லாமே உங்களோட தொழில வெற்றி பெறுவதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப பத்தாம் அதிபதி மேஷத்துல இருந்துச்சு, உங்க ஜாதகத்துல எந்த லக்னமா இருந்தாலும் சரி, உங்க லக்னத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதி மேஷத்துல இருந்ததுன்னா வீட்டுல வந்து நெல்லிக்காய் செடி வளர்க்க கூடாது. வீட்டுல நெல்லிக்காய் செடி வளர்த்துனீங்க அப்படின்னா தொழில எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வளர்ச்சிகளும் முன்னேற்றத்தையும் கொடுக்காது. இந்த மாரி பாயிண்ட் சொல்றேன். எந்த பொருளையுமே வந்து மேஷத்துல இருந்துச்சுன்னா இலவசமாக பொருளை வாங்கக்கூடாது. யாரோ ஒருத்தர் இலவசமா ஏதோ ஒரு பொருளை கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல இருந்ததுன்னா அந்த பொருளை வந்து நீங்க வாங்குவது உங்களுடைய தொழிலே வளர்ச்சியை பல வகையில தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும், நீங்க ஏதோ ஒரு பொருள் இலவசமா உங்களுக்கு கொடுத்தா மறுபொருள் நீங்க ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த இலவசமா கொடுக்கக்கூடிய பொருளை அப்படியே வாங்கி வச்சிருந்தீங்கன்னா உங்களோட தொழில் வந்து டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன், என்ன காரணம்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஏன்னா மேஷம் என்பது தர்ம ராசி. அப்ப அந்த தர்ம ராசி இருக்கும்போது தர்மம் தான் கொடுக்கணும். அதை கொடுக்கக்கூடிய விஷயத்தை வாங்கும் போது நம்முடைய வளர்ச்சியை பல வகையில தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நாம அதை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? சரி, அடுத்தது சிவப்பு நிற சிவப்பு நிற கைக்குட்டை பயன்படுத்துவது சிறப்பு. அதாவது வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் ஷர்ட் பயன்படுத்திக்கிறது உங்களோட வளர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய உத்வேகங்களும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால சிவப்பு நிறத்தை வந்து பத்தாம் இடத்துல மே பத்தாம் இடத்த அதிபதி மேஷத்துல இருந்ததுன்னா இதை பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்தது தொழில் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணா வலது கையில வெள்ளி காப்பு போடுவது ரொம்ப சிறப்பு.
வலது கையில வெள்ளி காப்பு. அப்ப வலது கையில வெள்ளி காப்பு நீங்க போடுவதன் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகங்கள் பலங்கள் பலப்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து வெள்ளி வளையல் அணியலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளி வளையல் வந்து பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதி மேஷத்துல இருந்துச்சுன்னா வெள்ளியில வந்து அணிவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது உறங்கும் போது தலைமாட்டுக்கடியில ஒரு சொம்பு ஒரு சொம்பு வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. உங்களோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்து அதிபதி மேஷத்துல இருந்து தொழில குழப்பமா இருக்குது, வளர்ச்சி கொடுக்கல, முன்னேற்றத்தை கொடுக்கல, இந்த மாரி ஒரு சூழ்நிலைகள் அமைந்து விட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சொம்பு தண்ணி வந்து தலைமாட்டுக்கடியில வச்சு அதை எடுத்துட்டு போய் காலையில நேரத்துல வளரக்கூடிய செடி அல்லது மரம், முள்ளு இல்லாம ரோஜா பூ செடியில ஊத்தக்கூடாது, முள்ளு மரத்துல ஊத்தக்கூடாது. மற்றபடி ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், துளசி செடி அல்லது வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி செடி, மருதாணி செடி, இந்த மாரி செடிகளுக்கெல்லாம் நீங்க தண்ணீர் ஊத்துவதன் மூலமா தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பத்துல வந்து தெளிவாகக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது காலையில் எழுந்த உடனே காலையில் எழுந்த உடனே செடிக்கு ஊற்ற வேண்டாம். அது வந்து நவகிரக தோஷத்தை வந்து அந்த தண்ணி சொம்பு தண்ணி ஊத்துனீங்க அப்படின்னா நவகிரக தோஷங்கள் எல்லாமே, மற்றும் அது மட்டும் இல்ல எந்த மாரி ஒரு வாழ்க்கையில ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு விலகி போகக்கூடிய ஒரு அமைப்பு ஆற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப பத்தாம் அதிபதி மேஷத்துல இருந்ததுன்னா இதெல்லாம் நீங்க செய்து கொள்வது ரொம்ப நல்லது. சிம்பிள், சின்ன சின்ன டிப்ஸான ஒரு விஷயம் தான். ஆனா இது நிறைய வெற்றிகளும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பத்தாம் இடத்து அதிபதி வந்து மேஷத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல மேஷத்துல தான் இருக்குது அப்படின்னா எப்பயுமே எந்த கோயிலுக்கு போனாலும் சரி மாலை ஒண்ணு வாங்கி கொடுங்க. குறிப்பா வந்து பழனி முருகன் கோவிலுக்கு போனா ஒரு மாலை வாங்கி கொடுத்து தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பத்தாம் இடத்து அதிபதி மேசத்துல இருந்தா பழனியில தங்கத்தேர் இழுப்பதன் மூலமா தொழில் ரீதியில் இருக்கக்கூடியது, வருமான ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து ஒரு முன்னேற்றங்கள் அடைவதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பத்தாம் இடத்து அதிபதி மேஷத்துல இருந்துச்சு அப்படின்னா இந்த வழிமுறையை நீங்க பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பத்தாம் அதிபதி ரிஷபத்தில் இருந்தால், பத்தாம் அதிபதி ரிஷபத்துல இருக்குது அப்படின்ற பட்சத்துல இருந்ததுன்னா இவங்க என்னென்ன விஷயத்தை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆடைகளுக்கு நல்ல வாசனை திரவியங்கள் மற்றும் சென்று பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை பெருக்கும். என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் என்பது சுக்கிரன், அது பத்தாம் இடத்து அதிபதி இருக்கனால அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு போகும்போது நல்ல நீட்டா இருக்கணும் ட்ரெஸ்ஸு, நல்ல வாசனை உள்ளதா இருக்கணும். அப்பதான் அந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு வைப்ரேஷன் சக்தி வந்து பல வகையில பல மடங்குல உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேக பலங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்ப இதை வந்து நீங்க நல்லா எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகங்கள் பலங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பலங்கள் ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்தது பட்டு துணி, நைலான் துணி போன்ற மென்மையான துணிகள் உங்களுக்கு எப்பயுமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்ப என்ன பண்ணோம், பட்டு துணியை வந்து பாக்கெட்ல வச்சுக்கிறது, இல்ல பாக்கெ பணம் வைக்கக்கூடிய டிராவல் வச்சுக்கிறது தொழில் செய்யக்கூடிய இடத்துல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு பல வகையில பல மாற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு உத்வேகங்கள் இதுல கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்றது இருக்குது, சரிங்களா? அடுத்தது மனைவியை தவிர பிற பெண்களுடன் தொடர்பு வைக்க செல்வம் அழியும். ஏன்னா இந்த ரிஷபத்தில் இருக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பத்தாம் இடத்து அதிபதி, ஏன்னா அது கர்மக்காரகன் பத்தாம் இடம், தொழில்காரகன்றதும் அவருக்கு அந்த இதுல இருக்குது. ஸோ இந்த வகையில நீங்க எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்பயுமே கொஞ்சம் கவனமா இருந்து பார்த்து கொள்வதுதான் பல வகையில உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றத்தை வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அப்ப இந்த மனைவி தவிர பிற பெண்களோட தொடர்பு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பல வகையில உங்களுக்கு பிரச்சனைகளும் சிக்கலும் தொந்தரவுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். ஏன்னா பத்தாம் இடம்ன்றது டேஞ்சர், ரிஷபன்றது அதை விட டேஞ்சர். இதை நீங்க தொழில ஜெயிக்கிறதுக்கும் சில இடங்களை தோல்வி அடைறதுக்கும் இது ஒரு காரணமா இருக்கும், கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி மரியாதை குறைவு, மன உளைச்சல், பொருளாதார வீழ்ச்சி இதனால ஏற்படும். பெண்கள் தொடர்பு ஏற்படுத்தும் போது இதனால ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு வைத்து வழிபாடு செய்து கொள்வது எல்லா வகையிலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். டைமண்டு தொழில தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து டைமண்ட் கல்கண்டு வந்து எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுத்தி கொடுக்குது. அதை நீங்க அந்த இடத்துல தொழில் செய்யற இடத்துல ஒரு பீங்கான் இதுல வந்து போட்டு வச்சுக்கலாம். கிளைண்ட் வர்றது, வாடிக்கையாளர் வந்தாங்க அப்படின்னா அந்த டைமண்ட் கல்கண்டு வந்து உங்க கையால் எடுத்து கொடுக்கும்போது அவங்க வந்து மற்றவங்ககிட்ட வந்து ஒரு கிளைண்ட் வந்து உற்சாகப்படுத்துறதுக்கும் வர வைக்கிறதுக்கும் இந்த மாரி ஒரு விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக அவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால இதை வந்து நீங்க வந்து கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது பல வகையில நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. அதுக்கு அடுத்தது பிறந்த மாதத்துல வந்து எப்பயுமே செருப்பு வாங்கக்கூடாது. எதுனா பத்தாம் இடத்த அதிபதி ரிஷபத்துல இருந்துச்சுன்னா அவங்க எந்த மாதத்துல பிறந்தாங்களோ அந்த மாதத்துல எக்காரணத்தை கொண்டும் செப்பல் வாங்கக்கூடாது. அப்படி செப்பல் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனால பல பின் விளைவுகளும் நிறைய சிக்கல் பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால இதை நீங்க வந்து கொஞ்சம் எல்லா வகையிலுமே தவிர்த்து கொள்வது பல வகையில உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? சரி, அடுத்தது பிச்சைக்காரர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் போட வேண்டும். ஏன்னா அது பொருள் ராசி, ரிஷபம் வந்து பொருள் ராசி. அது பத்தாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ஒரு ஹெல்ப் கேட்கறாங்க, உதவி கேட்கறாங்க, இல்லைன்ற ஒரு வார்த்தை வந்து உங்க வாயிலிருந்து வரக்கூடாது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், தரேன்னு சொல்லணும். இல்லைன்னா வேற ஏதோ ஒரு பொருளுக்கோ உங்களால முடிஞ்சது பிஸ்கட்டோ சாப்பாடோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. அதனால பிச்சைக்காரங்களுக்கு மட்டும் இந்த ரிஷபத்துல பத்தாம் இடத்து அதிபதி நின்று விட்டால் அவர்கள் இல்லை என்ற ஒரு வார்த்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாது அப்படின்றத உங்களோட மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இதை வந்து நீங்க கொஞ்சம் கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கு அடுத்தது பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்த அதிபதி மிதுனத்துல இருக்குது. மிதுனத்துல இருக்குது அப்படின்ற பட்சத்துல இருந்ததுன்னா ஐயா பழனி தனியா பத்தாம் இடத்த அதிபதி மிதுனத்துல இருக்குது அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியில எல்லா வகையிலுமே ஒரு மாற்ற வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும்னா மீனுக்கு பொறி உணவு போட்டால் சிறப்பு. மீனுக்கு வந்து உணவு அல்லது பொறி போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது புனித யாத்திரைக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் புனித யாத்திரைக்கு போறாங்க அப்படின்னா பால் அரிசி தானம் செய்வது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய எல்லா வகையிலுமே சிக்கலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு இது அற்புதமான ஒரு வழிமுறைகள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து வந்து பன்னெண்டு வயதுக்குள் இருக்கும் குழந்தைங்களுக்கு குழந்தைகளை வந்து எக்காரணத்தை கொண்டும் திட்டக்கூடாது. இந்த பன்னெண்டு வயசுக்குள் இருக்கிற குழந்தைகளை திட்டினீங்க அப்படின்னா அந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய பத்தாம் பாவத்தினுடைய அதிபதியினுடைய சிறப்பு தன்மைகள் வந்து தொழில்ல பல வகையில உங்களுக்கு நிறைய பாதிப்புகளும் தொந்தரவுகளும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால இதை வந்து நீங்க எப்பொழுதுமே கொஞ்சம் தவிர்த்து கொள்வது பல வகையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பத்தாம் இடத்த அதிபதி மிதுனத்துல இருந்தா பச்சை நிற ஆடையை வந்து அதிகமாக அணியக்கூடாது. பச்சை நிற மோதிரமும் போடக்கூடாது. ஏன்னா அது அதோடைய வைப்ரேஷனு. அதை போடும்பொழுது ரொம்ப ஆழ்ந்த சிந்தனைகள் போகும்போது ரொம்ப நம்ம அட்வான்டேஜா நம்ம எல்லாம் கரெக்டா செய்யறோம் அப்படின்னு சொல்லி போட்டு அதுல பல வகையில சிக்கலும் பிரச்சனையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்து விடும். ஸோ அதனால இதை வந்து நீங்க கொஞ்சம் எப்பயுமே கேர்ஃபுல்லா கவனமா கையாண்டுக்கிறது பல வகையில உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது கர்மஸ்தானம் என்பது கர்ம தன்மை அதிகரிக்கும் என்பதால் பச்சை த பச்சை நிற ஆடை, அதே மாதிரி வந்து மரகத பச்சை உங்களுக்கு யோகியம் யோகத்தை கொடுக்கக்கூடிய பச்சை நிற கல்லா இருந்தா கூட அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா தொழிலுக்குன்ற நம்ம சிறப்பான தன்மைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இதை நீங்க வந்து கொஞ்சம் கவனமா கையாண்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி பல் துளைக்கும் போது கண்டிப்பாக கண்ணாடி பார்த்து துளக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் கண்ணாடி பார்த்து இது பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு எப்படின்னா இருக்கட்டும், பட் மிதுனத்துல பத்தாம் இடத்து அதிபதி இருந்துச்சு அப்படின்னா நீங்க கண்ணாடி பார்த்து பல்லு வளர்க்குறீங்க அப்படின்னா நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத இருக்கு. அதனால இவைகளை செய்ய மிதுனத்தில் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய தோஷம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய பத்தாம் இடத்த அதிபதி இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு பல வகையில உங்களுக்கு நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல பத்தாம் இடத்து அதிபதி மிதுனத்துல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விசேஷத்தன்மை இருக்குது. என்ன ஒரு விசேஷத்தன்மை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து இவங்க நல்ல கெட்டிக்காரத்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் சிந்தனைக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இயற்கையாவே ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப இந்த இயற்கையாவே இவங்க கிட்ட ரொம்ப அதிகமா இருக்கின்ற காரணத்தினால இயற்கையாவே இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கின்ற காரணத்தினால என்னன்னா இவங்க எதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்றத திட்டமிட்டு செயல்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதிக திட்டமிடுதல் இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ஸ்கேன் போடுற மாரி நான் அடுத்து இதை செய்ய போறேன், அடுத்து இதை நான் பண்ண போறேன் அப்படின்றத நீங்க வந்து ஒரு நோட்ல குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டு அது மூலமா நீங்க நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் பண்ணும்போது பல வகையில உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றத்தை வளர்ச்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? சரி, அடுத்தது பத்தாம் இடத்து அதிபதி கடகத்துல இருந்தா பத்தாம் இடத்து அதிபதி கடகத்துல இருந்தா எந்த விஷயத்தை செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதை பார்க்கலாம். பௌர்ணமி திதியில் தாயிடம் ஒரு வெள்ளி நாணயம் பெற்று அத்துடன் பச்சை அரிசியும் ஒரு வெள்ளை துணியில் முடித்து பணம் வைக்கும் பெட்டி அல்லது பீரோவில் வைத்து வர செல்வம் சேரும். பத்தாம் இடத்து அதிபதி கடகத்துல இருந்துச்சுன்னா பௌர்ணமி திதியில் தாயிடம் ஒரு வெள்ளி நாணயம் பெற்று அதனுடன் பச்சை அரிசியும் ஒரு வெள்ளை துணியில் முடித்து பணம் வைக்கும் பெட்டி அல்லது பீராவில் வைத்து வர செல்வங்கள் சேரும். என்றுமே இப்படி செஞ்சிட்டீங்கன்னா வறுமை வராமல் இருக்கும் சூட்சமம் ஆகும். எப்பயுமே உங்களுக்கு வறுமை வராது. ஒரே ஒரு டைம் ஒரு டைம் பண்ணீங்கன்னா போதும், நீங்க ரெகுலரா பண்ணணும்லாம் கிடையாது. அப்படி நீங்க பண்ற மாதிரி இருந்தா வருடத்துக்கு ஒரு முறை பௌர்ணமி நாள்ல இது செய்வதன் மூலமாக, ஏன்னா கடகம் என்பது சந்திரனுடைய வைப்ரேஷன் சக்தி. அதே நேரத்துல பௌர்ணமிக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன், வெள்ளிக்கும் நல்ல ஒரு தன்மை, சந்திரனும் ஆட்சி பெற்றிருக்கா, பத்தாம் இடத்து அதிபதி அங்கேயே இருக்கிறனால இது எல்லா வகையிலுமே உங்களுக்கு அதீத முன்னேற்றமும் வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகங்கள் ஆகும். ஸோ அதனால இதை வந்து நீங்க கரெக்டா நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரலாம் நீங்க. அடுத்த பாயிண்ட், தாய் இல்லாதவர்கள். இப்போ ஒரு சிலர் வந்து இதை கேட்டோன்னுமே எனக்கு அம்மா இல்லைங்க, அதுக்கு என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா ஏதோ ஒன்று வந்துச்சுன்னா, அறுபது வயதுக்கு மேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட தாய் பெண்ணிடம் கொடுத்து இதை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அம்மா இல்லைனாலும் அறுபது வயதுக்கு மேற்பட்டு இருக்கிறவங்க, வயசானவங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருக்கிறவங்ககிட்டயும் நீங்க அதை வந்து நீங்க ப்ராப்பரா கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரலாம் அப்படின்றது இருக்கு. சரி, அடுத்த பாயிண்ட், ஜோதிட துறையில் இருப்பவர்கள். ஜோதிட துறையில இப்ப நம்மளாம் ஜோதிடத்துல இருக்கிறோம். இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு பத்தாம் இடத்த அதிபதி கடகத்துல இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் இருப்பது சந்திர ஓரை திங்கட்கிழமை நாள்ல சந்திர ஓரையில் இதை செய்யலாம். அதாவது வந்து திங்கட்கிழமை நாள்ல சந்திர ஓரையில, பௌர்ணமி நாள்ல செய்யலாம். ஜோசியரா இருந்தாங்கன்னா சந்திர ஓரையில செய்யும் போது, அல்லது ஜென்ம நட்சத்திரத்தில் வரும் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு சந்திர ஓரையில் இதை செய்தாலும் ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இதை கூட நீங்க ஜோதிடர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மேல இருக்கிறதும் செய்யலாம், இதையும் செய்யலாம். இதுலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, கோவிலுக்கு செல்லும் போது வெறும் காலுடன் காலணி இல்லாமல் செல்வதுதான் ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா காலணி இல்லாம நீங்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வளர்ச்சியும் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல சந்திரனுடைய அமைப்பாற்றல் இருக்கிறனால இதை வந்து நீங்க கொஞ்சம் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, அடுத்தது பத்தாம் அதிபதி சிம்மத்தில் இருந்தால், பத்தாம் அதிபதி சிம்மத்துல இருக்குது அப்படின்ற பட்சத்துல இருந்ததுன்னா முக்கியமான நிகழ்ச்சிகள், இன்டர்வியூ, பிசினஸ் மீட்டிங் போன்றவற்றில் கலந்து கொள்ளும் முன்னாடி கொஞ்சம் உணவு அருந்திவிட்டு செல்வது வலுவை உருவாக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து இவங்க வெறும் வயிற்றோட போய் பத்தாம் இடத்த அதிபதி சிம்மத்துல இருக்கும்போது இவங்க அதை செய்வது அவங்களோட மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக வேலை செய்யாது. அப்ப ஏதோ ஒன்று சாப்பிட்டு போகும்போது பிஸ்கெட்டோ அல்லது உணவோ அல்லது டீயோ ஸ்நாக்ஸோ பஜ்ஜியோ போண்டாவோ எதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள் வந்து இதை நீங்க பயன்படுத்துவதன் மூலமா நல்ல ஒரு வளர்ச்சிகள், தொழில் ரீதியில ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்கிறதும் டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த பத்தாம் இடத்த அதிபதி சிம்மத்தில் இருந்தால் இதை செய்து கொள்ளலாம். சரிங்களா? அடுத்தது ஒரு செம்பு டாலர், ஒரு செம்பு டாலரு பண வசதி இருக்கும் பட்சத்தில் தங்க நாணயம் கழுத்தில் அணிந்து கொள்வது நல்ல மதிப்பு கூடும், செல்வ நிலை அதிகரிக்கும். ஏன்னா இந்த பத்தாம் இடத்து அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துல இருந்ததுன்னா அந்த பார்வைக்கு வந்து அந்த கழுத்துல வந்து அது இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பல வகையில உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் முன்னேற்றத்தையும் ஒரு கெத்தை மெயின்டைன்ஸ் பண்ணக்கூடும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவு ஒரு ஸ்ட்ராங்கான முடிவா இருக்கும். அதனால சிம்மத்துல வந்து பத்தாம் இடத்து அதிபதி இருந்தா இதை பயன்படுத்துவது தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய சிக்கல் பிரச்சனைனாலும் ஒரு கெத்தா முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா கண் பார்வையற்ற கண் பார்வையற்ற பத்து நபர்களுக்கு கண் பார்வையற்ற பத்து நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இனிப்பு வாங்கி கொடுப்பதன் மூலமாக குறைந்தது பத்து, அதுக்கு மேல உங்களுடைய விருப்பம், கொடுப்பதன் மூலமா தொழில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டம் உண்டாகும். சரி, இது என்னைக்கு கொடுத்தா சிறப்பா இருக்கும், இது என்னைக்கு கொடுத்தா மிகவும் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நீங்க தொழில் தொடங்கிய நாள் அல்லது நீங்க பிறந்த கிழமை அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், இந்த நாள்ல சிம்மத்துல பத்தாம் இடத்து அதிபதி இருந்தால் கண் பார்வையற்ற பத்து பேர்த்துக்கு இனிப்பு வாங்கி கொடுப்பதன் மூலமா உங்களோட தொழில்ல எந்த மாரி ஒரு சிக்கல் இருந்தாலும் அது விரைந்து முடிவு பண்ணி அதாவது வந்து அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்கி ஒரு முன்னேற்றத்தையும் பொருளாதாரத்தையும் வளர்ச்சி அடைவதற்கு என்ன உத்வேகத்தை கொடுக்குமோ அது பல மடங்கு உங்களுக்கு பலத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்தது உங்களோட பொருளாதார நிலைக்கு ஏற்ப ஏதோன சேவை நிலையிலும் அன்னதானம் செய்வது அல்லது பால் உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷம். அப்ப இவங்க வந்து இதை எப்பயுமே நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பல வகையில நன்மைகளும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? சரி, அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா அரிசி பொருட்கள் தானம் செய்யலாம். ஏன்னா இவங்க வந்து அரிசி வந்து ஏதோ ஒரு கும்பாபிஷேகம் மற்ற இடத்துக்கு போறது இதெல்லாம் வந்து ஒரு தானம் பண்ணிட்டு வந்தோம்னா மிகவும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். யாரேனும் பொருள் தந்தானா அதில் சிறிது பொருளாக திருப்பி தர வேண்டும். இவங்க யாரோ ஒருத்தர் பொருள் ஏதோ வாங்குறாங்க அப்படின்னா அதுக்குள்ள வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து நம்ம திருப்பி கொடுப்பது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வயதில் மூத்தோருக்கு நல்ல மரியாதை செலுத்த வேண்டும். உங்கள் மரியாதை அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கும் சமுதாயத்துல. என்னைக்குமே பத்தாம் இடத்து அதிபதி வந்து கம்பல்சரி பத்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா யார் வயதில் மூத்தவங்க வந்தாலும் சரி, ஒரு சிறப்பு விருந்தினரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுல மட்டும் குறையே வரக்கூடாது. அவங்களுக்கு பொன்னாடை போடுறது, அவங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை நல்லா பலமா கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பாற்றலுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க கொடுக்க உங்களோட தொழிலையும் கௌரவம் மதிப்பும் கூடிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்த தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால இதை வந்து நீங்க எப்பயுமே கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது மது மாமிசம் உண்பது அறவா தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அப்படி மது மாமிசம் சாப்பிட்டீங்க அப்படின்னா தொழில நிறைய போட்டியை நீங்க சமாளிக்க வேண்டியது வரும். அதனால இதை வந்து கரெக்டா இருக்கணும். அதே மாரி பத்தாம் இடத்து அதிபதி சிம்மத்துல இருந்ததுன்னா நேர்மையா இருக்கணும். அந்த ஸ்பீச்சில் பொறுத்த வரைக்கும் உண்மை நேர்மையா இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி இருந்தோம்னா தொழில் எப்ப வேணாலும் கமுத்தி விட்டு போயிடும். அதனால இதை வந்து உங்களோட மைண்ட்ல எப்பயும் ஞாபகம் வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டு அதிபதி இதுல சிம்மத்துல இருந்தா, அடுத்த பத்தாம் வீட்டு அதிபதி கன்னியில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தையா இருந்ததுன்னா பெண் குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி மூக்குத்தி அணிவதன் மூலமாக மேன்மை உண்டாக்கும். பெண்களாக இருந்ததுன்னா மூக்குத்தி அணிவதன் மூலமாக மேன்மை உண்டாகும். அதே போல மழை பெய்யும் பொழுது மொட்டை மாடியில் விழும் மழை நீர் பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த தண்ணி எடுத்து வைத்து நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக எல்லா வகையிலுமே நமக்கு நன்மையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத உங்களோட மெயின்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பத்தாம் வீட்டு அதிபதி கன்னியில இருக்கும்போது இந்த மாரி ஒரு விஷயத்த